வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், 10 நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் 5ஆம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் மெட்ராஸில் இருக்கிறதுனால என்னென்னா இன்றைக்கி சீக்கிரமாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டேன். அதனால் it's early morning, so early trades நடந்துகிட்ருக்கு. நிஃப்டி கார்த்தால ஓப்பன்லேயே நெகட்டிவ்ல இருந்தது. நான் பார்க்கும்போது 15 பாயிண்ட் நெகட்டிவ்ல இருந்தது. நான் கீழே வரத்துக்குள்ளே 40 பாயிண்ட் வரைக்கும் நெகட்டிவாக போயிட்டு திரும்பி இப்போ -10ல் இருக்குன்னு சொல்கிறாங்க பசங்க. ஸோ பேங்க் நிஃப்டியும் -10, நம்ம நிஃப்டியும் -10. அப்போனா சென்செக்ஸ் நார்மலாக 30-40 பாயிண்ட் மைனஸில் இருக்கணும். கோல்டில் பெருசாக இன்றைக்கி ட்ரெண்ட் வராது. ஏன்னா நேற்று American market holiday. American market ஏன் ஹாலிடேனா நேற்று லேபர் டே வீக்கெண்டு, அங்கே வந்து பெரிய லீவு. ஸோ இன்றைக்கி தான் மார்க்கெட் ஓப்பன் ஆகும். அமெரிக்காவில் ட்ரெண்டு ஒன்றும் இல்லை. நேற்று என்ன ஆச்சுன்னா எண்ணு ஒரேடியாக கொஞ்சம் இறங்கி ரிக்கவர் ஆச்சு. ஸோ அதனால ஒரு டிஸ்டார்ஷன் இருக்கும்னு மார்க்கெட்டில் எதிர்பார்த்தாங்க. ஆனால் டிஸ்டார்ஷன் இல்லை. அதனால் ஏஷியன் மார்க்கெட்ஸ் எல்லாமே ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. நம்மளும் ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆகிருக்கோம். கீழே நெகட்டிவ்ல இருந்தது. பட் நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி இது ஒரு பெரிய டிஃப்ரென்சஸ் வராது. மேலேயும் கீழேயும் மார்க்கெட்டு போயிட்டே இருக்கும். ஸோ இது நீங்கள் கிளியராக இருங்க. நலந்தா கேபிட்டல்னு ஒரு கம்பெனி, அதில் பிரசாத்னு ஒருத்தர் தான் நடத்துகிறாரு. அவர் இதுக்கு முன்னாடி மெக்கன்சிலையும் வாம்பர்க் பிங்கஸ்லையும் இருந்தவர். வாம்பர்க் பிங்கஸில் பல பெரிய டீல்ஸ் பண்ணவர். பாரதி டெலிவெஞ்சர்ஸில் Warburg Pincus 5 times 6 times பண்ண காசை டீல் அவர் பண்ணது. டார்வின்னையும் இன்வெஸ்டிங்கையும் கலந்து ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு. அந்த புஸ்தகத்தை இங்கே நான் சைடில் காட்டுறேன். எதுக்கு இது பேசுகிறேன்னா, ஒரு வாரன் பஃபெட்டை ஃபாலோ பண்ணுறவர். அவரை வந்து இந்தியாஸ் அதர் வாரன் பஃபெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புஸ்தகத்தை உங்களால் படிக்க முடியும்னா நீங்கள் டெஃபினட்டாக படிக்கணும். எதுக்கு இது தத்துவ பேச்சு டாபிக் இதில் பேசுகிறதுன்னு நீங்கள் கேட்பீங்க. அவர் என்ன இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா விற்கவே மாட்டார். 50,000 கோடிக்கு மேலே இந்தியா மார்க்கெட்டில் அவர் போட்டிருக்காரு. One of the largest managers of money. அவர் என்ன பண்ணுறாரு, சிங்கப்பூர் பேஸ்டு பெரிய பெரிய யூனிவர்சிட்டி என்டோமெண்ட்டுன்னு காசு வாங்கி அந்த பணத்தை இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாரு. மேனேஜ்மெண்ட் ஃபீ ரொம்ப வாங்குறது இல்லை அவர். அதனால் அவர் பஃபட்டோட மாடலையும் காப்பி அடிக்கிறாருன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அவரோட வெப்சைட்டை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்டில் வந்து நாங்கள் வந்து புது இன்வெஸ்டர்ஸ் எங்களுக்கு தேவையில்லை, க்ளோஸ்ட் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. அவர் ஏன் இந்தியன் ஸ்டாக்ஸை விற்கிறாருன்னு 2-3 நாளாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க.
அவர் ஸ்டாக்ஸை விற்க ஆரம்பிச்சிட்டார். சில ஸ்டாக்ஸை கம்ப்ளீட்டாக எக்ஸிட் ஆகிட்டார். சில ஸ்டாக்ஸில் வந்து மெதுவாக குறைச்சிக்கிட்டே வர்றார் பொசிஷனை. ஸோ நலந்தாக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். எனக்கு என்ன ஃபீலிங்னா, மார்க்கெட் இங்கேருந்து ப்ளோ அவுட் ஆனால் 10லேருந்து 15% ஏறலாம், அதுக்கப்புறம் கரெக்ட் ஆகலாம். 10-12 நாளாக market new all time high பண்ணிட்டு அந்த ஆல் டைம் ஹை எல்லாம் வெரி லோ வால்யூம்ஸில் பண்ணிகிட்ருக்கு. அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, எஃப்ஐஐ விற்று காசு எடுத்துகிட்டு போகிறான். அதே சமயத்தில் நம்ம டிஐஐ வாங்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நான் 2 பெரிய டீலை பற்றி இங்கே பேசிட்டேன். ஒன்று, வான்பர்க் பிங்கஸ் வந்து ஹிட்வெல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸின் மூலமாக கல்யாண் ஜுவல்லர்ஸோட ஸ்டாக்கை விற்றாங்க. அதை கடன் வாங்கி ப்ரமோட்டர் வாங்கினது ஒன்று. ரெண்டாவது பெரிய விஷயம் இப்போ இந்த பிரசாத் பண்ணுறது. வான்பர்க் பிங்கர்ஸ் அது காசு போட்டால் காசை எடுத்துகிட்டு போகிறான்னு நம்மளுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. நலந்தாவோட ஃபண்டு பிரின்சிபலே நான் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணி long term for ever hold பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் அவரோட நோக்கமே. அவர் விற்றுட்ருக்கிறார். அவர் வச்சிருக்கிற ஸ்டாக்கெல்லாம் பயங்கரமாக சீப்பாக 2007 வாங்கி இன்றைக்கி பயங்கர ஹையாக இருக்குது. அதெல்லாம் அவர் விற்க ஆரம்பிக்கிறார். 7 மடங்கு 8 மடங்கு காசு பண்ணிட்டார். ஸோ இது நம்மளுக்கு ஒரு வார்னிங். இதில் நீங்கள் என்ன கற்றுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, யாரெல்லாம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஒரு life time savings mutual funds சஹி ஹைன்னு நம்பி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போட்டிருப்பீங்க. உங்கள்கிட்ட 70-80 லட்ச ரூபா இருக்கலாம், 25 லட்ச ரூபா இருக்கலாம், 10 லட்ச ரூபா இருக்கலாம், எவ்வளோ வேணால் இருக்கலாம். பட் உங்களுக்கு லைஃப் டைமுக்கு பணம் வேணும் அப்படி, அதனால நான் கவலையே பட போகிறதில்ல அப்படின்னு நினைக்காதீங்க. புலக் பிரசாத் வந்து நலந்தா கேபிட்டலில் பொசிஷன் விற்றுருக்காருன்னு சொன்னேன். எவ்வளோ பொசிஷனுங்கிறது நீங்கள் கவனித்து உன்னிப்பி கேட்கணும். அவர் வந்து 50,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணதில் இந்த கென் ஆர்டிக்கலில் என்ன சொல்கிறாங்கன்னா, 1/5 பணத்தை வெளில எடுத்துட்டாருன்னு. 1/5 பணம் வெளில எடுத்துட்டாருன்னா 10,000 கோடி வெளில எடுத்துருக்கிறாரு. அவரே 10,000 கோடி வெளில எடுத்துட்டாருன்னா நம்ம என்ன பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்னா, உங்கள் சப்ஸ்டான்ஷியல் போர்ஷன் மியூச்சுவல் ஃபண்டில் இருந்ததுன்னா ஒரு போர்ஷனை எக்ஸிட் பண்ணி ஃபிக்ஸட் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வைக்கிறது தப்பே கிடையாது. இந்த கடைசி 10%க்கு ஆசைப்பட்டு எல்லாத்தையும் கோல் விட்டுறாதீங்க. நான் அந்த புக்கு எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு அவர் ஏன் பண்ணுறாருன்னு நீங்கள் யோசிச்சுட்டு செய்யணுங்கிறது என்னோடய கருத்து. இப்போ நம்ம இன்றைக்கி வேணுங்கிற ஸ்டாக்கில் போவோம். நேற்று டாக்டர் ரெட்டி கீழே விழுந்தது. ஹாக்கி ஸ்டிக் எடுத்துன்னு ஓடி இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓடி இருக்கணும். டாக்டர் ரெட்டி விழுந்ததுக்கு காரணம் சைனாவில் ஒரு பர்டிகுலர் மருந்து அவங்களது வந்து not good manufacturing process அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதனால் புதுசாக வர டெண்டரில் 2 வருஷத்துக்கு அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர் ரெட்டி நீங்கள் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. சைனா எங்களுக்கு பெரிய மார்க்கெட்டும் கிடையாது, நாங்கள் புதுசாக டெண்டர்லேயும் இன்வால்வ் ஆக போகிறதும் இல்லை, அதனால எங்கள் பிஸ்னஸ் அதை அஃபெக்ட் பண்ணாதுன்னு டாக்டர் ரெட்டி ஓரளவு இன்றைக்கி பவுன்ஸ் ஆகிருக்கு. டாக்டர் ரெட்டி ரொம்ப ரீசனபிள் வேல்யூவேஷனில் இருக்குது. கன்சிடர் பண்ணுறவங்க கன்சிடர் பண்ணுங்க. அடுத்தது முத்தூட் ஃபைனான்ஸை பற்றி நியூஸு. ஆசீர்வாத் மைக்ரோன்னு மணப்புரம் பண்ணதையே இப்போ முத்தூட் ஃபைனான்ஸும் பண்ண போகிறாங்க. முத்தூட் ஃபைனான்ஸ் ஒரு லிஸ்டட் கம்பெனி. இந்த லிஸ்டட் கம்பெனிக்கு ஒரு சப்சிடரி இருக்குது, பெல்ஸ்டார்னு. என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு பெல்ஸ்டாரை நல்லா தெரிஞ்சிருக்கும். பெல்ஸ்டார் வந்து லிஸ்ட்டாக போகுது. ஒரு இஷ்யூ போட போகிறாங்க. அதில் காம்பினேஷன் ரெண்டு இருக்குது. ப்ரமோட்டர்ஸும் கொஞ்சம் ஸ்டாக் விற்கிறாங்க, புதுசாகவும் பணம் உள்ளே வருது. இது வந்து ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி. அதனால் இந்த ஐபிஓ வரப்போகுது. இதனால் வந்து ஒரு க்ளோஸ்லி ஹெல்டு ப்ரைவேட் கம்பெனி இப்போ வந்து பப்ளிக் லிமிடெட் கம்பெனியாக மாறப்போகுது. வேல்யூவேஷன் வரச்ச பார்க்கலாம். இப்போதைக்கு இதை நம்ம இன்ஃபர்மேஷனாக வச்சுருக்கலாம். ஏன்னா முத்தூட் ஃபைனான்ஸை ரொம்ப கன்சிடர் பண்ணதுனால இந்த நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சொன்னேன். இது முத்தூட் ஃபைனான்ஸை பற்றி வந்த நியூஸ். இப்போ வந்து பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்குது. அதுவும் ஐபிஓ போட போகிறோன்னு பஜாஜ் ஃபைனான்ஸ் குரூப், அதாவது சஞ்சய் பஜாஜோட குரூப்பு இதை சொல்கிறாங்க. இதுக்கும் ராஜீவ் பஜாஜுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா எல்லாமே குரூப் ஹோல்டிங், ஃபேமிலி யுனைடெட், ஒரே ஃபேமிலி. இது சஞ்சீவ் பஜாஜ் பார்க்குற business. Bajaj housing finance IPO போட போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு நியூஸ். ஸோ இப்போ ரெண்டு ஐபிஓ ஃபைனான்ஸ் செக்டரில் வருது. அதுவும் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தால் பக்கத்தில் போகாதீங்க. பஜாஜ் ஃபைனான்ஸு நல்ல கம்பெனி தான். ஆனால் போன ஒரு 4 வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக ரிட்டர்ன்ஸ் வந்திருக்காது. நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸ் வேணும்னா வேல்யூவேஷன் ரொம்ப முக்கியம். இது மூணாவது நியூஸும் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினச்சது. அடுத்தது ஹீரோ மோட்டார். ஹீரோ மோட்டரில் என்ன ப்ராப்ளம்னா, அவங்களால தனியாக ஒரு வண்டியை கண்டுபிடிச்சி அதை பெருசாக ஹிட் ஆக முடியாது. ஹோண்டாவை நம்பி இருந்தப்புறம் இப்போ வந்து ஏத்தரை கைக்குள்ளே போட பார்க்குறாங்க. அவங்களால சொந்தமாக ஒரு பைக்கை ரெடி பண்ணி அதை நம்பர் 1 ஆக்குறது கஷ்டம். ஒரு ஆல்சோ ரன் பிளேயராக வச்சுருப்பாங்க. இப்போ என்னன்னா, பெங்களூரில் ஒரு கம்பெனி வந்து 3 வீலர் எலக்ட்ரிக் போட்டு விற்கிறாங்க. அந்த கம்பெனியில் 900 கோடி இன்வெஸ்ட் பண்ணுறதா பேசியிருக்கிறாங்க. அந்த கம்பெனியை ஆபா எஸ்வாகா இந்திரா எஸ்வாகான்னு முழுகிடுவாங்க. ஸோ பஜாஜ் ஆட்டோக்கு காம்படிஷன் கொடுக்க போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஹீரோ மோட்டரில் நியூஸ். அடுத்தது நம்ம டாட்டாவை பற்றி பேசலைன்னா இன்றைக்கி டே முடியாது. அதனால டாட்டாவை பற்றி ஒரு நியூஸு. டாடா மோட்டார்ஸில் கர்வ் அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்மில் ஒரு எஸ்யூவி லான்ச் பண்ணுறதா சொன்னாங்க. இது நெக்ஸானுக்கும் சஃபாரிக்கும் நடுவில் வரும் நாங்கள்லாம் எதிர்பார்த்துட்டு வந்தோம். செப்டம்பர் 12ஆம் தேதியிலேருந்து டெலிவரி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த டெலிவரியில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் 10 லட்சத்துக்கு கம்மியாக ஒரு மாதிரி 9,99,000க்கு இந்த காரை கொடுக்க போகிறோம், கர்வ் பேசிக் எடிஷன், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் தனி அப்படின்ட்டாங்க. என்னோட ஃபீலிங் என்னென்னா, மஹேந்திரா எக்ஸ்யூவியோட கம்பீட் பண்ணுறதுக்கு இந்த வண்டின்னு. நம்ம நண்பர் ஆல்பின் வந்து இந்த வண்டியை ஃபுல்லாக பேட் ஆகி வேலூர் போகிற ரோட்டில் பார்த்துருக்கிறாரு. சூப்பராக வண்டி இருக்குன்னு சொல்கிறாரு. ஸோ 2-3 ஆயிரம் வண்டி விற்கும்னு நான் நினைக்கிறேன் per month to start with. Already Punch தான் இந்தியாஸ் லார்ஜஸ்ட் செல்லிங் காராக இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது டாடா மோட்டார்ஸ் பற்றி வந்த நியூஸு. இப்போ ரிலையன்ஸ் வந்து ஸ்டாரோட டைஅப் பண்ணியிருக்காங்க.
ஸ்டார் வயக்காம் ரிலையன்ஸு தனி கம்பெனியாக பண்ண போகுது. நெட்ஃப்ளிக்ஸும் அமேசானோட குஸ்தி போட போகிறோம் அப்படின்னு இருக்காங்க. நாங்கள் நம்பர் 1ஆக எமர்ஜ் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ இது நம்பர் 1 ஆகுமா நம்பர் 2 ஆகுமா இருந்தால் பார்க்கலாம். பட் இது கேஷ் ரிச் ஆகும்னு சொல்கிறாங்க. காம்படிஷன் கமிஷன் மிரட்டி கிரட்டி உருட்டி கடைசியில் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ 3 மேஜர் பிளேயர் இருப்பாங்க. ஸ்டார் வயக்காம் 1, அமேசான் 1, நெட்ஃப்ளிக்ஸ் 1. சோனி தனியாக ஒன்று ட்ரை பண்ணிகிட்ருக்கான், சோனி லைவ்னு. அதே மாதிரி சன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இதில் எப்படி போகும்னு தெரியல. இது ஒரு important part of the industry. Two wheeler சேல்ஸ்லாம் நல்லா இருக்குது. ஹீரோவோட சேல்ஸ் 5% ஏறி இருக்குது. ஹோண்டாவோட சேல்ஸ் 9% ஏறி இருக்குது. ரெண்டு பேருக்கும் 1000 வெஹிக்கிள் தான் கேப் இருக்குது இந்த குவார்ட்டரில். சந்தேகமே வேணாம், ஹோண்டா ஹீரோவை காலி பண்ணிடும். ஏன்னா ஹோண்டா தான் ஒரிஜினல், ஹீரோ அவனை பார்த்து வந்த காப்பி. இங்கே மட்டும் இல்லை, Honda motor cycle scooter company எல்லா இடத்துலையும் இருக்குது. ஸ்வைச்சோரியா ஹோண்டாவோட பையன் தனியாக ஒரு ஸ்போர்ட்ஸ் கம்பெனி வச்சுருக்கிறாரு, மோட்டார் சைக்கிள் ஸ்போர்ட் கம்பெனி. அந்த கம்பெனியை மட்டும் நடத்தலை, ஸ்வைச்சோரியா ஹோண்டாவோட பையன் தான் biggest share holder of Honda motor and scooter company. ஹோண்டாவை நீங்கள் கார் கம்பெனியாக பார்க்காம நீங்கள் டூ வீலர் கம்பெனியாக பார்க்கணும். டொயோட்டா எப்படி 4 வீலருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கோ அது மாதிரி இவங்க டூ வீலருக்கு ரொம்ப ஸ்ட்ராங். ஸோ இதுதான் இன்றைக்கி நியூஸு. இந்த நியூஸெல்லாம் நீங்கள் பாருங்கள். டாக்டர் ரெட்டியை கன்சிடர் பண்ணுங்கள். என்ன கேட்டிங்கன்னா மணப்புறமும் கன்சிடர் பண்ண முடியும். கோல்டு கம்மியாக இருந்ததுன்னா வாங்குங்க. கோல்டை வந்து நம்ம வாங்கிட்டே இருக்க போகிறோம். ஏன்னா செப்டம்பர் வந்து ரேட் ஹைக்கு 0.5 இருக்காது, 0.25 தான் இருந்ததுன்னா ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. தங்கத்தை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.